தூக்கி ஆ தூக்கி. இப்போ நம்ம அரைக்க அரைக்க நாலு பக்கமும் வந்தோம்னா மறுபடியும் தூக்க வேண்டியதில்லை.
ம்
நம்ம பாட்டில் கொட்டிக்கிட்டே இருந்தோம்னா சர சரன்னு கீழே இறங்கிடும். ஆரம்பத்தில் அது
சரி, குச்சிக்குள்ள இறங்குமுல.
ஆ இறங்குனானா
ம்
டேய் சவுண்டை கம்மி பண்ணு, கொஞ்சம் ஆஃப் பண்ணுறா ஆஃப் பண்ணுறா.
எப்பா எப்பா என்னடா? ம்
நல்லா உடையுதா?
ஆ சூப்பராக உடையுது. ஆ ரெண்டு ரெண்டாவது
இது போட கொஞ்சம்.
ம் போடு போடு.
என்னது என்னடா இது? உளுந்து உடைக்கிறோம். உளுந்து உளுந்து. ம்
உளுந்தங்கஞ்சி வைப்போமா?
ம் நம்ம நம்ம மண்ணை மாமி மசாலாவில் வந்து நம்ம உளுந்து கருப்பு உளுந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கருப்பு உளுந்து எங்கள் ஊர்லேயே விளையக்கூடிய நாட்டு உளுந்து தான். இது வந்து அக்கா வீட்டில் இருந்தது, வரப்புல போட்ட உளுந்து. அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு எனக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து வாங்கி தான் இதை இப்போ இன்னைக்கு ஃபஸ்ட்டு உடைக்கிறோம். இது இது நல்லா சுத்தமாக காய வச்சு, ஓ என்னடா வா, சுத்தமாக காய வச்சு நல்லெண்ணெய் தடவி இது மாதிரி உடைக்கிறப்ப தான் நல்லா உடையும். அதனால தான் இப்போ வந்து நல்லா காய வச்சு நல்லெண்ணெய் தடவி உடச்சிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா நல்ல இல்லை ஆயில் எதுனாலும் இந்த
ம்
ஏதோ ஒரு
இது பண்ணிக்கலாம்.
ஆமாம்
எங்கள்கிட்ட அப்போ நல்லெண்ணெய் தான் இருந்துச்சு, நல்லெண்ணெய் இது பண்ணோம்.
ஆ ஏதோ ஒரு ம்
ஆமாம். எந்த எண்ணெய்னாலும் எண்ணெய் தடவி நல்லா காய வச்சோம்னா ரெண்டு ரெண்டா உடையும்.
ம்
அதுக்காக எண்ணெய் தடவி உடைக்கிறது.
ம்
நல்லா காய வச்சு அதுக்கப்புறம்
இந்தா.
ரெண்டு ரெண்டாக உடையுது.
ம்
ம் அதனால தான் எண்ணெய் தடவி கா உடைக்கிறது.
ம் நீ உட்காந்துட்டேன்னா நான் எப்படி அள்ளி போடுறது உள்ளர இல்லாம?
நான் அள்ளி போட்டுக்கிறேன்.
நம்மள்ட்ட வந்து கருப்பு உளுந்து வந்து இப்போ ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கு. இது வந்து எங்கள் ஊரில் வந்து வயலில் வந்து உரம் எதுவும் பயன்படுத்தாமல் விளையிறது. இது வந்து வயல் வரப்புல எல்லாம் வந்துட்டு அறுப்பறுத்தோடனே தெளிச்சு விட்ருவாங்க. அது இயற்கையாக அது முளைச்சி நம்ம அறுவடை அது எல்லாம் பண்ணி நம்ம வந்து அறுவடை பண்ணி அதை அடித்து அந்த தூத்தி சுத்தம் பண்ணுற செலவு மட்டும்தான். மற்றபடி இதுக்கு உரம் எதுவுமே பயன்படுத்த மாட்டாங்க. தண்ணியும் தேவை கிடையாது பயிர் உளுந்துக்கு. இப்போ நம்மள்ட்ட ஃபுல்லாக வந்து நாட்டு உளுந்து வந்து ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு யாருக்கு வேணுனாலும் நீங்கள் இப்போ வாங்கிக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து நாட்டு உளுந்து வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கனெக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இப்போ நானும் அக்காவும் சேர்ந்து தான் உளுந்து ஃபுல்லாக இது எல்லாத்தையும் உடச்சி புடைக்கணும். புடச்சி கொஞ்சம் அந்த இதெல்லாம் ஒதுங்கும், அந்த கோது மாதிரியெல்லாம் ஒதுங்கும். அதையெல்லாம் புடச்சி சுத்தம் பண்ணி தான் உங்களுக்கு பாக்கெட் போட்டு தருவோம். இப்போ எல்லாத்தையும் இப்போ உடச்சிடலாம்.
தம்பி, இது வந்து நான் வ- வரப்புல போடுற உளுந்து.
ம்
நான் இது வந்து நாட்டு உளுந்து, வரப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க.
ம்
நல்லா வெப்பங்காணும். கொஞ்சோண்டு போட்டாலும் போதும், அப்படி வெப்பங்காணும். இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே நல்லா வெப்பங்காணும்.
ம்
அதனால நான் இது மாதிரி வரப்புல போடுற உளுந்தை யாரும் விட மாட்டாங்க, வீட்டுக்கு தான் வச்சுக்குவாங்க. இப்போ அமலா கேட்டதுனால அமலாவுக்கு இதை நான் விற்பனை பண்ணிட்டேன். இது வேணும் அப்படின்னு ரொம்ப கம்மல் பண்ணதுனால கொடுத்தேன். இல்லைன்னா நான் வீட்டுக்கு தான் வச்சுக்குவேன். சரிப்பா, யார் வாங்கினாலும் வாங்கிக்கங்க. ஆனால் விட்றாதீங்க, வாங்கிடுங்க. இந்த வாய்ப்பை நழுவ விட்றாதீங்க.
வாய்ப்பை நழுவ விட்றாதீங்க.
மண்டா சுத்தட்ட.
சுத்த ஈஸியாக தானே இருக்கு.
சுத்த ஈஸியாக தான் இருக்கு.
இந்த வரேன்டா இருடா.
ஓ, என்ன சாப்பாடா? கேரட்டு சாதமா?
எங்கள் அண்ணன் பொண்டாட்டி வந்துக்கிறா பாருங்க ஹெல்ப்புக்கு.
சும்மா காய்ச்சல் பருப்பையும் சாதத்தையும் போட்டு வேக வச்சு ஒரே ஒரு புளி போட்டு
அதெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்த்தோம்னா ஒடியாந்து விழுந்துருவான் அண்ணன் பொண்டாட்டி.
போட்டு செஞ்சோம்னா சாப்பிடுது. உணவெல்லாம் போடக்கூடாது. மிளகு ஒரு நல்லா.
எங்கள் அண்ணிய சொன்னாலே சிரிப்பு. ஏன்னா அண்ணன் பொண்டாட்டி ஒண்டியா சுற்றிக்கிட்டு இருக்கானா, அதுக்குன்ட்டு வந்திருக்கிறா உதவிக்கு.
ம்.
ம்.